ஊரே அவளை பார்த்தா, அவ என்ன மட்டும் பார்த்தா.
என்ன கூட தாண்டா பார்த்தா. ஏன் பார்த்தா? எல்லாரையும் அடையாளம் பார்த்து அப்பன்னு சொல்லி நொங்க எடுக்கிறதுக்கு பார்த்தான்.
இது உட்கார்ந்து கேட்கிறாரு, ஏன்னா பப்ளிக்ல ஏதோ பெரிய கரெக்டா பண்ணீங்களாமே மூணு பேரு, பார்க்க பூரா ஒல்லி குச்சி ஓம குச்சி மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவு சேட்டையா? முதல் அனுப்பியா என்ன செஞ்ச நீங்க? இல்லைங்க, ஒரு பட்டாணியை கிணத்துக்குள்ள போட்டீங்க, அதுக்கு போய் பட்டாணியை கிணத்துக்குள்ள போட்டீங்களா? என்ன இது என்ன கோர்ட்டா இல்ல எல்கேஜி ஸ்கூல் நினைச்சீங்களா? பட்டாணியை போட்டு கேயா போடா போடா. ரெண்டாவது நீ வா பாப்போம், நீ என்ன செஞ்ச? நானும் பட்டாணியை தாங்க கிணத்துக்குள்ள போட்டேன். போடா விளையாடாங்கடா. மூணாவது நீ வா, என்ன நீ என்ன செஞ்ச? நான் தாங்க அந்த பட்டாணியை போட்டேன்.
ஒருத்தனுக்கு 6 விரல் இருந்துச்சு. அவனா எல்லாரும் அவனை பெரியசாமி பெரியசாமிட்டே கூப்பிட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா அவன் பேரே பெரியசாமி தான். வாங்க வர போறா, வீட்டுக்குள்ள போறான், போன் வருது. நேர ஹாலுக்குள்ள போங்க. போயிட்டேன். அங்க ட்ராவை பிடிச்சிலுங்க, பழைய ட்ரா. உள்ள துப்பாக்கி இருக்கா? இருக்கு. எடுங்க. எடுத்துட்டேன். நேர பெட்ரூம் போங்க. போயிட்டேன். அங்க படுத்திருக்கானா? ஆமா. சுடுங்க. சுட்டுட்டேன். தூக்குங்க. தூக்கிட்டேன். கொல்ல பக்கவா வந்துட்டேன். அங்க இருக்க கிணத்துல போடு. கிணறு இல்லையே. Sorry, wrong number.
எங்க நாட்டுல எல்லாம் டாக்டர் கையை துண்டா வெட்டணும்னு வச்சுக்கோங்க, ஒரு தைலத்தை அப்படி இருந்து கை ஒட்டிக்கிறோங்க அப்படின்னு. இல்லை நிறுத்துறா, பெரிய டாக்டர். எங்க ஊர்ல டாக்டர் இல்லையாக்கும்? எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காரு, தலையை துண்டா வெட்டினா கூட ஒரு செண்டு பாம்பு மாதிரி தடவி ஒட்ட வச்சுறாரு. அப்படின்னு இருக்கேன். இவன் முழிச்சிட்டான். போய் கேட்டார், சூடு சோறனா மான வெக்க இருந்தா மரியாதையா கொடுத்து ரூபாய் குர்ரா. சூடு சோறனா எல்லாம் இருக்கு, ரூபாய் எல்லாம் போயிட்டு வா அப்படின்னு. ஓங்கி அடிச்சா மெட்ராஸ் வரை விழுந்துருவேன். அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து என்னை கொஞ்சம் மெதுவா அடிங்க, நான் திருச்சி வரைக்கும் போனேன்.
யூடியூப் சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.